Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு கப் ரேஷன் துவரம் பருப்புல வந்து ஒரு அருமையான snacks recipe தான் பண்ண போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருந்தேன். இது வந்து நான் ரேஷன்ல வாங்கின துவரம் பருப்பு. இது வந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சிருந்தேன். பருப்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த பருப்புல இருக்க தண்ணியை வடிச்சிட்டு இப்போ நம்ம பருப்பு மட்டும் எடுத்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா வடிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதுல நம்ம வந்து தண்ணி வடிச்சு வச்சிருந்த பருப்பை வந்து இந்த ஜார்ல போட்டுக்கலாம். பருப்பு போட்ட பிறகு ஒரு நாலு பல் பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு வந்து இன்னைக்கு பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்கிறேன், வேற எந்த பொடியும் சேர்க்கல. அதனால எந்த அளவுக்கு காரம் வேணும் அந்த அளவுக்கு நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். பருப்பு வந்து நான் நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் இதுல வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம தான் அரைச்சிருக்கேன். பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். இதுல வந்து நம்ம மிக்சியில அரைச்சி வச்சிருந்த பருப்பை வந்து இதுல போட்டுக்கலாம். பருப்பு வந்து போட்ட பிறகு ஒரு பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இது கூட போட்டுக்கலாம். ஒரு கேரட் வந்து துருவி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இதுல போட்டுக்கலாம். பொடியா கட் பண்ண கொஞ்சமா கருவேப்பிலை, பொடியா கட் பண்ண கொஞ்சமா மல்லி இலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம இதுல வந்து நம்ம பைண்டிங்காக எந்த மாவும் சேர்க்க போறதில்ல. அதனால வந்து அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிக்கோங்க. அப்படியே தண்ணி ஆயிடுச்சுன்னா கொஞ்சமா அரிசி மாவு வேணா சேர்த்துக்கோங்க இதுல. இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த snacks வந்து நம்ம ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். ரொம்ப டைம் ஆகாது, கொஞ்ச நேரம் தான் ஆகும். இப்போ நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதுல வந்து நம்ம கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடான பிறகு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இதை வந்து இன்னொரு கையில வச்சுட்டு நம்ம வந்து லைட்டா வடை மாதிரி தட்டிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ரவுண்ட் ஷேப்ல நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு நம்ம வந்து ஆயிலில் போட்டுடலாம். இதை உங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ண வேண்டாம்னா நீங்கள் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்துட்டு சின்னதாக பால் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம இதை வந்து மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் paruppu வந்து நல்லா வெந்து வரும். நம்ம இன்னொரு சைடு வந்து இதை திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமே நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம எடுத்துடலாம். ரேஷன் துவரப்பருப்பை வச்சு எப்படி ஒரு snacks பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து நம்ம டீ போட்டு குடிச்சிட்டு இதை சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.